போட்டு உத்தர நட்சத்திரம் தான் அந்த சந்திரன் இருக்கிறாருன்னு எழுதிக்கங்க. பக்கத்தால் அந்த உள்ள சந்திரன் போட்டு பக்கத்தால் ஊ இத்துன்னு மட்டும் போட்டுங்க.
ஆ. ஆ சரிங்க ஐயா. இல்ல மத்த மத்த கிரகத்துக்கு சொன்னீங்களே, அதுக்கு மத் நட்சத்திரத்துக்கு சொல்றீங்களே அத கேட்கிறேன்.
இல்லை எனக்கு புரியலம்மா, உங்கள் ஆன்சர் எனக்கு புரியல, நல்லா தெளிவாக கேளுங்க. கேளுங்க, டவுட் இருந்தால் கிளியர்.
மத்த அதாவது இப்ப
நீங்கள் வீடியோ கால்
கிரகத்துக்கும் அந்த கிரகத்தோட
அம்மா, நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீங்கன்னு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள். நீங்கள் வீடியோ கால்லேயே வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வீடியோ கால்லேயே வாங்க.
சரி, நீங்க சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா. நான் டவுட் அப்புறம் கேட்டுக்கிறேன். நீங்க சொல்லுங்க ஐயா.
அதாவது வந்து எழுதிட்டீங்க, அதாவது வந்து எழுதிக்கங்க. அதாவது ராகு விசாகம், ரெண்டாவது போட்டியில் ராகு இருக்குது, விசாகம்னு போட்டுக்குங்க. ஓகே. அஞ்சாவது போட்டியில் புதன் சுக்கிரன் இருக்குது, ரெண்டுமே உத்திரம் உத்திராடம், அதாவது உத்திராடம் உத்திராடம் அஞ்சாவது போட்டியில். ஆறாவது போட்டியில் சூரியன் இருக்குது, அவிட்டம் போட்டுக்குங்க. ஏழாவது போட்டியில் குரு இருக்குது, அது ரேவதி காலில் இருக்குது, ரேவதி நட்சத்திரத்தில் இருக்குது, ரேவதின்னு போட்டுக்குங்க. எட்டில் வந்து கேது இருக்குது, அது பரணி நட்சத்திரத்தில் இருக்குது, பரணின்னு போட்டுங்க, கேது பிளஸ் பரணி. ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் இருக்குது, அது மிருகசீரிசத்தில் இருக்குது, செவ்வாய் பிளஸ் மிருகசீரிசம். அதுக்கு அடுத்தபடி பதினொன்றாம் இடத்துல சனீஸ்வரர் இருக்கிறாரு, அது பூச நட்சத்திரத்தில் இருக்கிறார்.
சூரியன் அதுலங்க சாமி?
சூரியன் வந்து உங்களுக்கு அவிட்டத்தில் இருக்குதுமா, கும்ப அவிட்டம், கும்ப அவிட்டத்தில் இருக்குது. எழுதிட்டீங்களா
எழுதிட்டேன்.
எல்லாருமே? ஓகேவா? அடுத்ததுக்கு போகலாம். இதில் எழுதுகிற வேலை தான் நிறைய இருக்கும் உங்களுக்கு. அப்போ தான் நீங்கள் அதை மனப்பாடம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு சௌரியமாக இருக்கும். அடுத்தது எழுதி எல்லாம் எழுதிட்டீங்களா?
எழுதியாச்சு.
சரி, போட்டி போட்டு எழுதிட்டீங்க. அடுத்தது இப்போ நம்ம என்ன எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு அடுத்தபடி ஏழாவது பாவம்.
ஏழாம் பாவம் வந்து அவங்களுக்கு என்ன என்ன நிதல் உழுகுது?
ரேவதியில
ரேவதியில் உழுகுது. அப்போ ஏழு போட்டு ரேவதின்னு போட்டுக்குங்க. போட்டிங்களா?
எழுதிட்டோங்கய்யா.
அடுத்தது ஆறு போடுங்க. ஒரு ஆறு போடுங்க. அதாவது எங்கே ஆறு போடுங்கன்னா முதல்ல எழுதணுங்களோ சித்திரை, உத்திராடம், உத்திரம், பாவம் அஞ்சுன்னு எழுதணுங்களோ, அந்த இடத்துல ஆறு போடுங்க. ஆறு போட்டிங்களா? போட்டிங்களா?
போட்டாங்கய்யா. போட்டாங்கய்யா.
ஆறுக்கு பக்கத்தில் ஆறாவது போட்டியில் என்ன நட்சத்திரம் முழுது அவருக்கு?
அவிட்டம்.
ஆறு வந்து அவிட்டம் முழுதா? அப்போ அவிட்டம் எழுதிக்கணும். அவிட்டம் எழுதிக்கணும். என்ன தப்பா சொல்றீங்களா? ஆறாவது போட்டியில் என்ன உழுது? அவிட்டம் கிடையாது. சூரியன் தான் அவிட்டத்தில் இருக்கிறாரு. ஆறாவது போட்டி என்ன உழுது?
ஐயா பூரட்டாதி.
பூரட்டாதி.
Right, very good. அது எழுதுங்க, பூரட்டாதி. எழுதிட்டீங்களா?
ஐயா எனக்கு புரியல, எப்படி பூரட்டாதின்னு சொல்ற?
நீங்க போடுங்க, நான் அது விளக்க சொல்றேன். மறுபடியும் எழுதுங்க.
குரு இருக்கு பூரட்டாதிங்களா?
நீங்க அந்த ஆறாம் பாவ புள்ளி வந்து புரட்டாதி.
ஆ. ஓ சரிங்க.
நீங்க எழுதுங்க, உங்க டவுட்டை கிளியர் பண்றேன். கடைசியில் எழுதுங்க. ஆறாம் பாவம் பூரட்டாதி, சரிங்களா? அதுக்கு அடுத்தது அப்படியே பத்தாம் பாவம்னு போடுங்க. கீழே பத்தாம் பாவம்னு போடுங்க. போட்டிங்களா? பத்தாம் பாவம் என்ன விழுந்திருக்கு, நம்ம என்ன சொல்லிக்கிறோம்?
புனர்பூசங்கய்யா.
ரைட், புனர்பூசம் எழுதிக்கணும். எழுதிட்டீங்களா?
எழுதிட்டோங்க.
சரி, மறுபடியும் மறுபடியும் ஒரு ஆறு போடுங்க.
போட்டிங்களா? ஆறாம் அதிபதி நின்ற நட்சத்திரம் எதுங்க? ஆறாம் அதிபதி நின்ற என்னங்க?
அவிட்டம். அவிட்டம்.
ஆறாம் அதிபதி சனீஸ்வரன் என்ன நட்சத்திரம் என்ன? ஆறாம் அதிபதி அவிட்டம் கிடையாது. சனீஸ்வரன் என்ற நட்சத்திரம் என்ன?
பூசம் பூசம்.
அதை எழுதுங்க. அதுக்கு அடுத்தபடி பத்தாம் அதிபதி நின்ற நட்சத்திரம் எதுங்க? பத்தாம் அதி என்னங்க?
உத்திராடம்.
ஆ ரைட், உத்திராடம் எழுதிருங்க. எழுதிட்டீங்களா? எழுதிட்டீங்களாம்மா?
எழுதியாச்சுங்க.
அடுத்தது ஆறு, இன்னொரு ஆறு போடுங்க, இன்னொரு பத்தும் போட்டுக்குங்க. போட்டிங்களா?
போட்டாச்சுங்க.
சரி. ஆறாம் அதிபதி எந்த வீட்டில் இருக்கிறார்?
பதினோராம் வீட்டுல இருக்காருங்க.
ஆறாம் வீட்டுக்கு அதிபதி யாரு? சனீஸ்வரர் பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறார். அப்போ பதினொன்னு போட்டுக்குங்க. எடுத்துட்டீங்களா? எழுதிட்டீங்களாம்மா?
எழுதிட்டேன்.
எழுதிட்டேங்கய்யா.
அடுத்து பத்தாம் அதிபதி எந்த வீ எந்த வீட்டில் இருக்கிறார்?
ஐந்தில்.
எழுதிங்க, அஞ்சு எழுதிக்குங்க. சரி, எழுதிட்டீங்களா?
எழுதிட்டோங்க.
சரி, இனி நம்ம ஃபுல் பண்ண வேண்டியது இருக்குது. என்ன ஃபுல் பண்ணுறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சித்திரை இருக்கிற இடத்துல சித்திரை நட்சத்திர இடத்துல என்ன என்ன வெள்ளிக்கிழமை என்ன என்ன வருதுங்க? சித்திரைக்கு வந்து வெள்ளிக்கிழமை நம்ம முன்னாடி எழுதணும்ல. சித்திரை நட்சத்திரத்துக்கு என்ன வருது?
ஆமாங்க.
என்ன வருதுங்க?
வெள்ளிக்கிழமை வருது.
வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை யாருக்குடைய நாள்?
மகாலட்சுமி கூடிய.
வெள்ளிக்கிழமை சுக்கரனுக்குரிய நாள். மகாலட்சுமி கரெக்டு தான், தப்பு இல்லை. கிரகத்துக்கு வந்து சுக்கரனுக்குரிய நாள். அதிதேவதைங்கும் போது தான் மகாலட்சுமிக்குரிய நாள். ஓகே,
புரியுதுங்க.
புரிஞ்சுங்களா மேடம்?
புரியுதுங்க புரியுதுங்க ஐயா, புரியுது.
ஆ புரியுதுங்களா புரியலையா?
ஐயா எனக்கு புரியலைங்க.
என்னங்கம்மா?
எனக்கு புரியலைங்க.
அதாவது வந்து அந்த அந்த லிஸ்ட்டு உங்களுக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். அது மறுபடியும் அவங்க கிட்ட நீங்கள் வாங்கிக்கோங்க, வாட்ஸ்அப் பண்ண சொல்லி வாங்கிக்கோங்க, அப்போ தான் புரியுது. நீங்கள் ம மைண்டில் மட்டும் செட் பண்ணிக்கங்க. நீங்கள் ஆரம்பத்தில் உள்ளே வராதனால அது புரிஞ்சிருக்காது.
சரி சரி.
நீங்கள் அதை உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணும்போது தெரிஞ்சுக்கலாம். அதனால் உங்களுக்கு அதை நான் தெளிவுபடுத்துகிறேன், சரிங்களா?
சரி.
இப்போ சித்திரை அப்படிங்கிற இடத்துல என்ன வந்திருக்குது?